السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد. மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக, அதாவது எங்களை முஸ்லீம்களாக பிறக்க வைத்து வாழ வைத்து முஸ்லீம்களாகவே மரணிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். சில தினங்களுக்கு முன்னால் நான் இந்த யூடியூப் தளத்தில், அதாவது ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய பண்புகளை பற்றி, அதாவது நற்குணத்தை பற்றி பேசியிருந்தேன். அதே போன்று ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடாத தன்மைகளை பற்றி பேசியிருந்தேன். அதே ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடாத தன்மைகளை பற்றி இன்றும் பேசலாம் என்று நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, அப்துல்லாஹி இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான ஒரு சஹாபியாக, ஒரு தோழராக இருந்தார்கள். அவர் ஒரு பெரிய அரசனிடம் போய் மரணிக்கப் போகின்றார்கள் என்ற விடயம் தெரியும். தெரிந்தும் அவர்கள் மௌத்துக்கு தயார் என்று சொன்னார்கள். நான் மௌத்துக்கு தயார். என்ன சொன்னார்கள் அந்த அப்துல்லா இப்னு ஹுதாஃபா? என் உடலின் ரோமங்கள் அளவு உயிர் இருந்து நான் கொல்லப்படுவதை சந்தோஷப்படுகின்றேன் என்ற விடயத்தை ஹதரத் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அதற்கு பின்னால் அந்த அரசன் பார்த்தான், இவர் என்னடா இப்படியான ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார், இவரை ஜெயிலில் அடைப்போம் என்று 3 நாள் ஜெயிலில் அடைத்தார்கள். அதற்கு பின்னால் பன்றியுடைய இறைச்சி அவருக்கு பரிமாறப்பட்டது. அதற்கு பின்னால் மதுபானம் அனைத்தும் முன்வைக்கப்பட்டன. ஆனால் இவை அனைத்தையும் அப்துல்லாஹி இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புறக்கணித்தார்கள். அது மாத்திரமல்ல அன்புக்குரியவர்களே, நிர்வாணமான பெண்கள் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள். அந்த பெண்கள் அந்த அரசனிடம் சொன்னார்கள், ஏ அரசரே, இவர் என்ன கல்லா மரமா என்று கேட்டார்கள். கல்லாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் அவைகளை நாங்கள் வசப்படுத்தி இருப்போம் என்ற விடயத்தை அரசனிடம் அந்த பெண்கள் சொன்னார்கள். நிர்வாணமான பெண்கள் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள். இவரை எப்படியாவது கெட்ட விடயத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதுவார். வகுல்லில் முஃமினீன யகுல்லூ மின் அப்சாரிஹிம், அதாவது முஃமின்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், யகுல்லூ மின் அப்சாரிஹிம், அவருடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறு சொல்லுங்கள் என்ற குர்ஆனுடைய வசனத்தை அடிக்கடி ஓதி காட்டுவார்கள். இந்த அப்துல்லாஹி இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யாரு? இஸ்லாத்துக்கு முன்னால ஒரு மது பிரியராக இருந்தவர்கள். அந்த அப்துல்லாஹி இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி ரசூலுல்லாஹ்விடத்தில் சில சஹாபாக்கள் சொல்லுவார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? ஃபஇன்னஹு யுஹிப்புல்லாஹு வ ரசூலுஹு, அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்புகின்றார் என்ற விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து சொல்வார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, சொல்ல வருவது என்னவென்றால், ஒரு மனிதனுடைய செயலைத்தான் வெறுக்க வேண்டும், ஒரு மனிதனை வெறுக்கக்கூடாது என்பதைத்தான் நான் சொல்ல வருகின்றேன். எவ்வளவுதான் கெட்ட விடயத்தை ஒரு மனிதன் செய்தாலும் அந்த கெட்ட விடயம் செய்த மனிதனை வெறுக்கக்கூடாது, கெட்ட செயலை வெறுக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் எங்களுக்கு ஒரு அழகான ஒரு படிப்பினை சொல்லித் தருகின்றது. ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு ஒரு கள்ளன் வருகின்றான். வந்து என்ன செய்கின்றான்? அந்த வீட்டின் நடுவில் ஒரு போர்வையை விரிக்கின்றான். விரித்து அந்த வீட்டில் உள்ள சாமான்களை அப்படியே எடுத்து கொண்டு வந்து வைக்கின்றான் அந்த போர்வையிலே. அதற்கு பின்னால இன்னும் ஒரு மனிதனும் வருகின்றாரே. வந்து அவரும் என்ன செய்கின்றார்? அவரோடு சேர்ந்து அந்த பொருட்களை சாமான்களை, அந்த வீட்டில் உள்ள பொருட்களை சாமான்களை கொண்டு வந்து வைக்கின்றாரே. அதற்கு பின்னால தயாராகின்றார்கள். என்ன செய்கின்றார்? அந்த முதலாவது வந்தவர், போதும் இப்போது எடுத்த சாமான்கள், இப்போது அந்த சாமான்களை சுமந்து கொண்டு செல்லலாம் என்று நினைக்க, இரண்டாவதாக வந்தவர் சொல்லுகின்றார், இல்லை தலைவர் அவர்களே, நான் உங்களுக்கு இந்த சாமான்களை இந்த பொருட்களை தூக்கி சுமந்து கொண்டு வந்து தருகின்றேன் என்று சொல்லி, கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்களுடைய வீட்டுக்கு அவருடைய முதுகிலே சுமந்து அந்த பொருட்களை கொண்டு வந்து கொடுக்க, உங்களுக்கும் அரைவாசி எடுத்துக் கொள்ளுங்களே என்று அந்த முதலாவது பொருளை எடுத்து வர சொல்லுகின்றாரே. அதற்கு பின்னால சொல்லுகின்றார், இல்லை எனக்கு தேவையில்லை, எந்த பொருளில் எந்த வீட்டில் நீங்கள் பொருட்களை எடுத்தீர்களோ அவர்கள்தான், அதுதான் என்னுடைய வீடு என்ற விடயத்தை சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, என்னுடைய பொருளைத்தான் நீங்கள் எடுத்து வந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால எந்த அளவுக்கு என்றால் அவர் ஒரு வழியாக கூடிய நிலைமை மாறிவிட்டது. அவருடைய செயலைத்தான் அந்த ஜுனைதுல் பக்தாதி என்பவர் வெறுத்தாரே கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனால் அவரை வெறுக்கவில்லை. அதற்கு பின்னால் அவர் ஒரு வலியாக மாறிவிட்டாரே. அல்லாஹ் எவ்வளவு கண்ணியப்படுத்துகின்றான். அன்பின் இஸ்லாமிய சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் ஒரு மனிதனை விரும்ப வேண்டும், ஆனால் அவனிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட குணங்களை வெறுக்க வேண்டும். பாவம் செய்தால் வெறுப்போம், பாவியை மன்னிப்போம், பாவம் செய்யக்கூடியவனை மன்னிப்போம், பாவத்தை எங்களுடைய உள்ளத்தால் வெறுப்போம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பெரிய ஒரு வலி சகோதரிகளே. அவர்கள் ஒரு கடல் ஓரமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். சில வாலிபர்கள் என்ன செய்கிறார்கள்? பாட்டும் இசையுடன் இசையும் கூத்தும் கும்மாளவுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்து அவர்கள் கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தலையிலே தலைப்பாகை, ஒரு வகையான ஜுப்பா, இதை பார்த்து அந்த வாலிபர்கள் கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பின்னால அவரோடு சென்றவர்கள் சொன்னார்கள், இமாம் அவர்களே, இவர்களுக்கு எதிராக துஆ செய்யுங்களே என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் நினைத்தார்கள், ஜுனைதுல் பக்தாதியுடன் சென்றவர்கள் நினைத்தார்கள், ஆம், ஜுனைதுல் பக்தாதி இவர்களுக்கு எதிராக துஆ செய்ய போகின்றார் என்று. இல்லை, ஜுனைதுல் பக்தாதி என்ன தெரியுமா சொன்னார்கள்? யா அல்லாஹ், இவர்கள் சுவனத்தில் சந்தோஷமாக இருப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக என்ற துஆவை பரிமாறினார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் நாம் அவர்களுடைய செயலை தான் வெறுக்க வேண்டும், அவர்களை வெறுக்கக்கூடாது. அதே போன்று சகிப்புத்தன்மை எங்களிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும், பொறுமை எங்களிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும், மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்க வேண்டும். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் சொல்லுகின்றான், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும், எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும், எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் சகிப்புத்தன்மை, பொறுமை எங்களிடத்தில் இருக்க வேண்டும். மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை எங்களிடத்தில் உருவாக வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு படிப்பினையாக இருக்கின்றார்கள். அவர்களிடத்தில், அதாவது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஈரலை எடுத்து சப்பி துப்பிய ஹிந்தாவையும் வஹ்ஷியையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தார்கள். மன்னித்ததனால வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு, ஹிந்தா ரலியல்லாஹு அன்ஹா என்ற நிலைமைக்கு அவர்கள் சஹாபாக்களாக மாறினார்கள். ஆரம்பத்தில் இஸ்லாத்துடைய பரம்பரை விரோதிகளாக இருந்தார்கள். நபியுடைய பண்புகளை கண்டு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று ஒரு சஹாபாக்களாக, சஹாபிய பெண்மணிகளாக மாறிய வரலாறுகளை நாங்கள் எங்களுடைய கண்களுக்கு முன்னால் விரித்து பட்டிருக்கின்றது. அதே போன்று ஒரு யுத்தத்திலே பிடிபட்டு விட்டார்கள், காபிர்கள் பிடிபட்டு விட்டார்கள். என்ன சொன்னார்கள் சஹாபாக்கள்? அல் யௌமு யௌமு மல்ஹமா, இன்று இறைச்சி வெட்டக்கூடிய நாள், இறைச்சி மாதிரி இந்த காபிர்களை வெட்டக்கூடிய நாள் என்று சொன்னார்கள். ஆனால் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இல்லை, அல் யௌமு யௌமு மர்ஹமா, இன்றைய தினம் அவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய நாள் என்ற விடயத்தை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். எப்படியான சகிப்புத்தன்மைகள். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரியோர் இமாம் சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, ஒரு வியாபாரியும் கூட என்ன செய்கின்றார்? ஒரு வியாபாரி தூங்கக்கூடிய, அதாவது ஒரு வியாபாரி வருகின்றார். இமாம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் வந்து கதவை தட்டுகின்றார். தட்டி, இமாம் அவர்களே, உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்க வேண்டும், அதற்காக வேண்டித்தான் வந்தேன் என்று சொன்னார்கள். அவர் எழும்பியதும் அதற்கு பின்னால், இமாம் அவர்களே, நான் அந்த கேள்வியை மறந்துவிட்டேன் என்று சொல்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுக்கு என்றால் எவ்வளவு கோபம் பொத்து கொண்டு வரும். இந்த நேரத்திலா இவர் வர வேண்டும், இந்த டைம் அவருக்கு தெரியாதா, நான் இந்த டைம்ல தூங்குறது அவருக்கு தெரியாதா என்று எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும் சகோதரர்களே. ஆனால் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள், சகிப்புத்தன்மை உடையவர்களாக இருந்தார்கள். அதுக்கு பின்னால் அவர் போனதற்கு பின்னால கதவை மூடி மேலே போய் தூங்குறதுக்கு ரெடியாக ரெண்டாவது தடவையும் கதவை தட்டுகின்றார். தட்ட, இமாம் அவர்களே, எனக்கு அந்த கேள்வி ஞாபகத்துக்கு வருகின்றது, ஆனால் இப்போது மறந்துவிட்டது என்று சொல்லுகின்றார். எவ்வளவு கோபம் வரும். அப்ப இரண்டாவது முறை அப்படியே சென்று விடுகின்றாரே. மூன்றாவது முறை வருகின்றார். வந்து, இமாம் அவர்களே, எனக்கு அந்த கேள்வி நல்லா ஞாபகம் வந்து விட்டது, அந்த கேள்விக்குரிய பதிலை சொல்ல முடியுமா என்று கேட்டார்கள். அதற்கு பின்னால் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டார்கள், தலைவர் அவர்களே, உங்களுடைய கேள்வி என்ன? மனிதா, உங்களுடைய கேள்வி என்ன என்று கேட்டார்கள். இமாம் அவர்களே, நமது உடம்பிலிருந்து வரும் வியர்வை இனிப்பா கசப்பா என்று கேட்டார்கள். கேட்கக்கூடிய கேள்வியா? நேரமும் பிழை, கேட்ட கேள்வியும் சரியில்லை, என்ன செய்ய வந்துவிட்டார்? பொறுமையாக இருந்தார்கள். அதாவது அதற்கு இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த வியர்வை வெளியாகிய உடனே கொஞ்சம் ருசியாக இருக்கும், ஆனால் நேரம் போக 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 கொஞ்சம் கசப்பாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதற்கு அவர் கேட்ட கேள்வி என்னவென்றால், நீங்கள் இமாம் அவர்களே, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா என்று கேட்டார்கள். அதற்கு பின்னால் சொன்னார்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ஈ மொய்க்கும், நேரம் போனதற்கு பின்னால் ஈ மொய்க்காது, அதை வைத்துத்தான் சொல்லுகின்றேன் என்ற விடயத்தை சொன்னார்கள். அதற்கு பின்னால் அந்த மனிதர் கட்டி முஆனக்கா செய்து, இமாம் அவர்களே, எனக்கும் எனது நண்பனுக்கும் பெரிய ஒரு டிபேட் இருந்தது, பெரிய ஒரு வாக்குவாதம் இருந்தது, பெரிய சகிப்புத்தன்மை உள்ளவர் அபூ ஹனீஃபாவா அல்லது சுஃபியானு சௌரியா என்ற வாக்குவாதம் இருந்தது. இந்த விடயத்தில் நான் உங்களை கண்டுவிட்டேன் இமாம் அவர்களே, நீங்கள் பெரிய சகிப்புத்தன்மையுடையவர் என்ற விடயத்தை நான் கண்டுவிட்டேன் என்று சொன்னார்கள். இதுதான் ஒரு மனிதனுக்கு நல்ல தன்மை. எவ்வளவு சகிப்புத்தன்மையாக இருந்தார்கள், எவ்வளவு பொறுமையாக இருந்தார்கள். எங்களிடத்தில் ஒருவர் வந்து எங்களுக்கு இவ்வளவு தொந்தரவு தந்தால், இவ்வளவு கஷ்டம் தந்தால் நாங்கள் அவனுக்கு என்னவெல்லாம் சொல்லுவோம். இப்படியான நேரத்தில் நீ வரணுமா, இப்படி கஷ்டம் தரணுமா, உனக்கு கேள்வி ஞாபகப்படுத்தாமல் ஏன் வந்தாய், எப்படியெல்லாம் நாங்கள் சொல்லுவோம் சகோதரர்களே. ஆனால் அந்த இமாம் அவர்கள் ஒரு பதிலுமே ஒன்றுமே சொல்லவில்லை. மூன்றாவது முறை சொல்ல அவரை டெஸ்ட் பண்ணுவதற்காக வந்திருக்கின்றார். அந்த அளவு சகிப்புத்தன்மையுடையவராக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய மனைவியோடு நாங்கள் சகிப்புத்தன்மையுடைய விடயத்தில், எங்களுடைய பிள்ளைகளுடைய விடயத்தில் சகிப்புத்தன்மையுடைய கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய பெற்றோர்களோடு நாங்கள் சகிப்புத்தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். மனைவி தவறு செய்யலாம், மனைவி பிரச்சனைப்படலாம். பெண்கள் என்பவர்கள் கொஞ்சம் அதாவது புத்தியில் குறைந்தவர்கள். அதனால் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்களோ அதை நாங்கள் பொருட்படுத்தாமல் நாங்கள் விட்டு கொடுப்போடு நாங்கள் சகிப்புத்தன்மையோடு தான் இருக்க வேண்டும். இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலப்பகுதியில் ஒரு கண் தெரியாத ஒரு பெண்மணி இருந்தால், அந்த பெண்மணி சொன்னா, இன்று அபூபக்கர் மௌத்து, இன்று அபூபக்கர் வஃபாத் என்று சொன்னார்கள். உண்மையிலே அவர் வஃபாத் தான். எப்படி உங்களுக்கு தெரியும், எப்படி உறுதியாக சொல்லுகின்றீர்கள் என்று மக்கள் கேட்டார்கள். என்று கேட்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபஜ்ருக்கு போகும்போது, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு போகும்போது என் வீட்டை துப்புரவு செய்வார்கள், என்னுடைய டொய்லெட் அதாவது மலசல கூடத்தை துப்புரவு செய்து தண்ணீரை எடுத்து வைத்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று அந்த விடயம் நடைபெறவில்லை. இன்று என்னுடைய வீட்டை துப்புரவு செய்யவும் இல்லை, இன்று என்னுடைய மலசல கூடத்தை துப்புரவு செய்யவும் இல்லை, தண்ணீர் எடுத்து வைக்கவும் இல்லை. அதனால் நான் உறுதியாக சொல்கின்றேன், அபூபக்கர் வஃபாத்தாகி விட்டார் என்று சொல்கின்றேன் என்ற விடயத்தை அந்த கண் தெரியாத பெண்மணி சொன்னார்கள். எவ்வளவு நல்ல விடயம், எவ்வளவு சகிப்புத்தன்மை பாருங்கள். ஒரு ஹலீஃபா, அபூபக்கர் முதலாவது ஹலீஃபா, அந்த கண் தெரியாத பெண்மணிக்கு செய்த பணிவிடையை பாருங்கள். ஹம்புல், அதாவது எவ்வளவு எளிமையாக அந்த டொய்லெட்டையும் அந்த மலசல கூடத்தையும் துப்புரவு செய்து அந்த மூதாட்டியுடைய வீட்டை துப்புரவு செய்த ஒருவராக எங்களுக்கு முன்மாதிரியாக அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இது அடுத்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றது. அடுத்த நமது அரசியல்வாதிகளுக்கு முதலாவது டோரை திறப்பதற்கு ஒருத்தர் தேவை, அடுத்த டோரை மனைவி இறங்குவதற்கு அடுத்த டோரை திறப்பதற்கு ஒருவர் தேவை, டிரைவர் ஒருவர் தேவை, 1000 பேர் பாதுகாப்புக்கு தேவை, 1000 செக்ரட்டரி தேவை. இந்த ஹலீஃபாக்களுடைய முன்மாதிரிகள் எங்களுடைய முஸ்லீம் அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகள் கட்டாயம் படிக்க வேண்டும். இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன். காதிசியா யுத்தம் நடக்கும் போது நடக்கும் நேரம் முஸ்லீம்களுக்கு தோல்வி ஏற்படுகின்றது என்ற செய்தி அடிக்கடி கேள்விப்படுகின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களது காலத்தில் தான் காதிசியா போர் நடைபெறுகின்றது என்று நான் நினைக்கின்றேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள்? ஃபஜ்ருக்கு பின்னால் மதீனாவின் எல்லைகளுக்கு செல்வார்கள். ஒரு நாள் போகின்றார்கள், குதிரைக்கு மேல் ஒருவர் காதிசியாவிலிருந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தேடிக்கொண்டு வருகின்றார்கள். அதற்கு பின்னால அவரை நிறுத்தி, அந்த அதாவது ஒட்டகத்தில் வந்தவரை நிறுத்தி, கண்ணியத்துக்குரிய குதிரையில் வந்தவரை நிறுத்தி என்ன செய்கின்றார் ரசூலுல்லாஹ்? அவருடைய கடிவாளத்தை பிடித்து கொண்டு மதீனா நோக்கி செல்லுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, சென்று அந்த இடத்துக்கு சென்று அமீருல் முஃமினீன் யார் என்று கேட்கின்றார்கள். அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், யாரு கடிவாளத்தை பிடித்து கொண்டு வந்தாரோ அவர்தான் அமீருல் முஃமினீன் உமர் என்ற விடயத்தை சொன்னார்கள். எவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மை, எவ்வளவு பெரிய முன்மாதிரியான தன்மைகள் சகோதரிகளே. யாரோ ஒருவர் குதிரையில் ஏறிக்கொண்டு வருகின்றார், அந்த கடிவாளத்தை முழு நாட்டுடைய ஹலீஃபா பிடித்து கொண்டு நடந்து செல்கின்றார். எவ்வளவு பெரிய முன்மாதிரி. சொல்லல்ல நான் தான் ஹலீஃபா, நான் தான் உமர் என்று சொல்லல்ல, அவரை தேடித்தான் செல்லுகின்றார் கண்ணியத்துக்குரியவர்களே. ஆனால் அவர் அந்த இடத்துல பரிமாறிக்கொள்ளல. எந்த இடத்துக்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்துக்கு சென்று உமரை விசாரிக்கின்றார்கள். எவ்வளவு முன்மாதிரி! இதனை எங்களுடைய அரசியல்வாதிகள் கட்டாயம் படிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான விட்டு கொடுப்பு, இப்படியான சகிப்புத்தன்மை, இப்படியான பொறுமை எங்களிடத்திலும் உருவாக வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது. எனவே வல்லவன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் இது போன்ற சகிப்புத்தன்மை எங்களுடைய உள்ளத்தில், எங்களிடத்தில் உருவாக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கு ஏற்பாடுகளை செய்து தருவானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.